கடவுளே, காலங்களில் யாரு, உங்க பேர் என்ன?
நான் வந்த அந்த காலங்களில் நான் யாரு, என்னுடைய பேர் என்ன உனக்கு தெரியுமா என்ன?
ஏன் சாமி, நான் என்ன உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா?
இருக்கட்டும், அது போனாலும் போகட்டும்.
நீ? ஆமா சாமி, மகா நாடு.
நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆமாங்க.
இந்த மகாநாடு பெயர் உண்மைதான்.
இந்த ஊருங்க அருமையான ஊர் சாமி.
என்ன ஊரு
நம்ம 10 மணிலேருந்து கூத்தாடுறோம்ல, அதே ஊர் தாங்க.
அது தெரியுது. ஊருடைய பெயர்.
இந்த ஊருங்க அருமையான ஊருங்க.
ஆமா. ஏய், எடக்கு முடக்கு என்னிடத்தில் எக்கச்சக்க பேசினால் சாபத்துக்கு ஆளாகிதாய் மகனே.
இப்போ நம்ம ஆடி இருக்கிறோம்ல. ஆ, சாபம் கொடுப்பியா?
ஆமா.
உன் சாபையா மச்சர புடுங்குமா?
என்ன சொல்ற,
எனக்கு கொள்ளக்காரருக்கு சாபம் வாங்குறதா சக்கரை பொங்கலை திங்கிற. அப்படி சாபம் கொடுக்குறேன்.
என்ன சொல்ற?
சாபம் என்ன பண்ண, என்ன சாபம் கொடுப்ப?
ஏய், அதெல்லாம் காலங்கள் கிடையாது.
ஓய், ஆமா சாமி,
நான் சொல்லுவது போலத்தான் கேட்க வேண்டும்.
சாபம் கொள்ளைக்காரன் சாபம் வாங்கி வாங்கி தான் வாய் அப்படி வவால் கொள்ளாடி போச்சு. ஏகப்பட்ட சாபம் வாங்கிக்கிற அப்படி.
அவர் இருந்தாலும் பெரிய சாத்தப்பாடி என்றால் நமக்கு ஒரு தாய் கிராமங்கள்.
ஆமா, காலையில போய் சம்பளம் அங்கதான் போய் வாங்கணுமாப்பிள, பெரிய சாத்தப்பாடியில.
எங்க? ஆமாடா.
இது 100 கரடு.
ஏய், பெரிய சாத்தப்பாடிக்கு சேர்ந்தவங்க எல்லாம்.
ஓ அப்படிங்களா?
ஆமா.
பரவாயில்ல பரவாயில்ல சாமி.
இந்த சாத்தவாடி என்றால், பெரிய சாத்தவாடி என்றால் இங்க ஆடாத கூத்தாடி யாருமே கிடையாது.
ஆ ஆமா, சரி, கிடையவே கிடையாது சாமி, உண்மை.
உண்மைதான். அருமை கல்லை உள்ளம் கொண்டவர்கள்.
ஆ சரி,
அப்படி இருந்தாலும் நம்மளுடைய கணபதி கலைவாணி நாடசபா செல்லப்பன் முத்துராஜ் இது ஒரு 5, 6, 7 வருஷமும் இங்க ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆமா, முத்துராஜ். ஆமா சாமி, ஆடிட்டு இருக்கிறீங்கல்ல, ஒரு 7-8 வருஷமா பொறி தின்னுட்டு திரியுறீங்க இந்த அப்படி சொல்லுங்க.
பொய் தின்னுட்டு தெரியுறான் அப்படியே தான் வச்சுக்கா நண்பா.
ஆ ஆமாங்க, சரி.
அப்புறம் இருந்தாலும் இந்த சாத்தவாடிக்காக நம்மளுடைய கிரட பெருமாளுக்காக உண்மைதான் அருளை பெற வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் அப்படின்ற காரணத்தினால் இந்த ஊர் பொதுமக்களாக ஒற்றுமையாக நினைத்து ஓர் இரவு நாடக தரங்கற்ற செய்ய வேண்டும்.
ஆ கிரட பெருமானுடைய ஆ ஆமா, பெய்ய வேண்டும். சரி, இணைந்து உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் ஊர் பொதுமக்கள் ஆதரவு வந்தாலும் இன்னும் அப்பாவாகிய அண்ணாவாகிய கந்தசேகமன் அவர்களும் நம்முடைய தர்மகர்த்தா நாயக்கியர் அவர்களும் இன்னும் நிறைய நம்முடைய அப்ப நாயக்கியர் அவர்களும் இன்னும் சத்தியன் அவர்களும் அது மட்டும் கிடையாது, இன்னும் சுற்று வட்டாரத்துல இருந்து நம்முடைய நாடகத்தை கண்டுகளிப்பதற்காக நிறைய ஜனங்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆ சரி, ஆ ஆ ஆ ஆ என்ன சத்தியன் அவர்களும். ஆமா, சரி, ஆ ஆமா, சரி, உண்மைதான்.
நீங்க துளசிம்பட்டி, நம்ம கீர்க்கானூருக்கு சேர்ந்த கோட்டைக்காடு, இன்னும் ஆறு அண்ணாவாகிய
துளசம்பட்டி. ஆமா, சரி. ஆ யாரு? சத்தியவேல் அண்ணா அவர்கள்.
சக்திவேலன் அவர்கள்,
ஆமா
இன்னும் நம்ம மாமாவாகிய அப்புறமணி மாமா அவர்களும் எங்க துளசிமுட்டி கிராமம்.
ஆமா, துளசிமட்டிலிருந்து சகலம் வந்துக்கிறா அப்படிங்க.
இப்படி இருந்து நம்மளுடைய செல்லப்ப முத்துராஜ் நாடகம் ஆடுவதென்றால் நம்மளுடைய தருமகர்த்தா நாயக்கர் அவர்களும் அண்ணாவாகிய
ஆமா சகலா, என்ன சகலா அப்படி லெவலா சுத்திட்டு இருக்கிற?
கந்தசாமி அண்ணா அவர்களும் எங்க இருந்தாலும் நாடகம்னா போதும் கார் எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆமா ஆமாங்க, நம்மள காரே கூட எடுத்துட்டு வந்து.
எதுக்காக?
ஆமாங்க, காரு எதுக்கு கார் எடுத்துட்டு வராங்க? ஹோட்டலில் தூங்க முடியல, உங்களை பார்த்துட்டு போலாம்னு தான்.
அதனால கலை உள்ள கொண்ட மாமேதைகள் நம்மளுடைய நாடகத்தை கண்டு கழிப்பதற்காக நிறைய மாதர்கள் வந்திருக்கார்கள்.
ஆமா, ஆ சரி சரி, உண்மைதான்.
அவர் குடும்பங்கள் அருகு போல் வேறுண்டி மூணு போல தலை தலைத்து ஆணு போன வருஷமட்டமாகி பெண் போன பக்கம் வெது வருகி நம்முடைய கிரண பெருமானுடைய அருளை பெற்று இங்க வந்திருக்க குடும்பம்லாம் சீர்ந்திருப்ப வாழ்ந்துட நம்மளுடைய கலைக்குழு சார்பாக நம்ம நன்றி வணக்கம்.
ஹாய் ஹாய், 10 பறை. ஹாய் ஹாய்.
அப்படி இருந்தாலும் இன்னும் அண்ணாவாகிய சத்தியண்ணா கீரைக்கான்னு அக்ரி அவர்கள் அவங்க சொத்துல இருந்து 100 அம்பளிப்படுத்திட்டார்கள்.
அப்படி இருந்தாலும் ஆமா உண்மைதான் எல்லாத்துக்குமே.
அவர்களும் அண்ணாவாகிய கஞ்சன் அண்ணாவும் நம்முடைய தர்மகர்த்த நாயக்கர் அவர்களும் நம்முடைய அப்ப நாயக்கர் அவர்களும் அம்பளிப்படுத்த இருக்கிறார்கள்.
ஆமா கன்சாமி நண்பர்களும்
அவர் குடும்பங்களும் அது போல் வேறு மூணு போல் தடுத்தடுத்து ஆண் போன வருஷம் பண்றான் பெண்ணு போன பக்கம் பெற்று பெருகி நம்மளுடைய கிரடை பெருமானுடைய அருள் பெற்று மேச்சேரி பத்திரகாளியனுடைய அருள் பெற்று அவங்க குடும்பம் சிரிஞ்சிருப்பா வாழ்ந்துட வணக்கம்.
ஆமா ஆமா ஆண்டவனே வேண்டுகிறோம்.
அப்படி இருந்தாலும் இன்று இரவு கிரட பெருமாளுக்காக திட்டமிட்ட நாடகம் என்ன நாடகம்?
ஆமா அருமையா நாடகம் சாமி. இன்று வைத்துள்ள நாடகமோ நம்ம நைட்ல தான் ஆடிட்டு இருக்கிறோம்ல, அதே தாங்க.
ஏய், எடக்கு முடக்க பேசுகிறாய் மகனை. இருந்தாலும் எரிகண்டாசுரன்
ஆமா அதே தாங்க. எரிகண்டா சூரன் சம்காரம் இல்லையேல் வக்கரகேது பலி.
சங்காரம் வக்கிரகதி பலி நாடகத்தில் நான் யாரு என்னால இன்றைய தினம் என்ன நடக்க போகிறது தெரிவிக்கிறேன்.
ஆமா நாடகத்திலே யாரு உங்களால என்னென்ன நடக்குது அப்படி ஆகட்டும்.
செல்படுத்தி கேட்க வேண்டும். சத்தியோலோக வாச சந்திரமுகா என்ற செல்வன் தத்தா சந்திரமுகா என்ற செல்வன் நானே. சத்தியோலோக வாசன் சந்திரமுகா என்ற செல்வன் நானே. தேடிய கலக நாடிய செய்வேன், தேடிய கலக நாடிய செய்வேன். அரச மாமூனியும் அலடா பரமானந்தம்.
ஆவடி
என்னுடைய பேர் தான் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் என்று அழைப்பார்கள்.
வா சைலண்ட். இந்த உலகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய உங்களுடைய பெயரோ நாரத மகாமுனிவர்.
உண்மைதான்.
ஏ சாமி, உங்களுடைய பெயரோ நாரத மகாமுனிவர்.
ஏ
நாரதர் எப்படி பிறந்தீங்க? உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு சாமி?
யாரால பிறக்கப்பட்டவர்? என் தாயார் யார்?
யாரால பிறந்தீங்க? யாரு யாரு சாமி?
என் தந்தை யார் யார் தெரிவிக்கிறேன். என்ன பெற்றதார் எனது தாய் தாயாரி சதுர்முக பிரம்மதேவன் என்ன பெற்ற தந்தை. அட என்ன வளர்த்ததோ என் தாயார் கலைவாணி வளர்த்த மாதா வளர்த்த தாயி என் தாயார கலைவாணி. அல்லடா பரமானந்தம்.
ஐ சாமி குருவே,
என்னை பெற்ற தந்தை சதுரமுக பிரம்மதேவன்.
உங்களுடைய தந்தையார் யாரு? ஓ, உங்களுடைய தந்தையாரோ சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
உண்மைதான்.
உங்களுடைய தாயார் ஓ வளர்ப்பு தாய் கலைவாணி.
வளர்ப்பத்தாய் கலைவாணி. கலைவாணி.
யா சாமி, வளர்ப்பு தாய் கலைவாணி, உங்களுடைய தந்தையார் பிரம்மதேவன்.
ஏ உண்மைதான்.
அப்படின்னா உங்களை பெற்ற தாய் யாரு சாமி?
நண்பா, என் தந்தை சதுரமுக பிரமன் வலது கால பெருவரில் தக்கன் தகரன் இரண்டு பேர்கள் பிறந்தார்கள்.
ஓ தக்கன் தரணி.
உண்மைதான்.
சரி.
இடது கால பெருவரலை ஓம்புது குபலேச புத்தர்கள்.
சரி.
அப்படி பிறந்து அதில் நான் ஒருவனாகிய நான் தான் இளைய பிள்ளை.
சைலண்ட்.
என்னுடைய பேர் தான் திருலோக சஞ்சாரி.
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர்.
உண்மைதான்.
சரி.
அப்படி பிறந்து நண்பா, அப்படி நான் பிறந்து எனக்கு என்ன வேலை?
சாமி, என்ன வேலைங்க?
என் தந்தை ஆகிய சந்திரமுக பிரம்மனுக்கு காலையும் மாலையும் தினந்தோறும் மலர் எடுத்துக் கொண்டு போய் கொடுப்பது என்னுடைய வேலை.
ஓ, தந்தையாருடைய பூஜைக்கு மலர்கள் கொண்டு வந்து கொடுப்பது உங்களுடைய வேலை.
உண்மைதான். உண்மைதான்.
சரி.
காலையில் வந்தவுடன் கல்விக்கு செல்வது, மாலையில் வந்தவுடன் என் தந்தை சந்திரமுக பிரம்மனுக்கு பூசைக்காக மலர் எடுத்துக் கொடுப்பது என்னுடைய வேலை.
ஆமா. ஆமாங்க.
இப்படி ஆலயத்துக்கு.
ஓ சரி சரிங்க.
அப்படி இருக்கும் பொழுது ஏய்
விடிஞ்சாலும் அதே தாங்க வேலை. ஏறுகோள் படி போனாலும் மூட்டை மூட்டையா பூ கொண்டு வந்தா தாங்க மேய்ச்சல் வியாபாரம் பண்ணும்.
உண்மைதான். இதுதான் பூ மழை பெஞ்சு போயிருச்சு.
ஆமா சார்.
இருந்தாலும் இருக்கட்டும்.
சரி.
அப்படி இருந்தாலும் ஒரு நாள் ஒரு தளத்தில் பாலரெல்லாம் விளையாண்டு கொண்டிருந்தார்கள்.
ஆமா. சரி. எங்கே? நந்தவனத்துல.
நந்தவனத்தை பூந்தோட்டத்தில்.
சரி.
நான் பாலரோடு பாலராக சேர்த்து விளையாண்டு கொண்டே இருந்து விட்டேன்.
ஓ
பொழுதோ காலதாமதமாகி விட்டது.
சரி.
இந்த அரண்மனைக்கு சென்று அடே நாரதா மலர் என்று கேட்டார்கள்.
யாரே உங்களோட தந்தை?
உண்மைதான்.
சரி.
ஆனால் தந்தையே, நந்தவனை சென்று எங்கே பார்த்தாலும் மலர்களும் மலரவில்லை, எங்கே பார்த்தாலும் முக்கு முக்காக இருக்குது என்று ஒரு பொய் உரைத்து.
ஓ, எங்க பார்த்தாலும் முக்கு முக்கா இருக்குது, பூக்களை பூவு.
பூ பூக்கவில்லை.
ஓ, பூக்களை பூவு.
ஆமா, கெட்ட வார்த்தை நடத்தல் வரக்கூடாது.
மலர்கள் மலரவில்லை.
மலரவில்லை அப்படின்ட்டு பொய்ய தெரிவித்தேன்.
சரி.
என் தந்தை சந்திரமுகன் ஞானத்தால் அறிந்து பார்த்தாயே சண்டால பாவி, என்னிடத்திலே 5 20 அறியாத வரவற்றில் என்னிடத்தில் பொய் பேசுகிறேன் என்று சொல்லி என்ன தெரிவித்த சாபத்தை அளித்து விட்டான்.
ஓஹோ, எப்படி?
என்ன சாபங்கள்? ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்யாவிட்டால் முதுவோ மூட்டை சுமக்கும், இல்லை என்றால் கால் தூண் போல வாங்கிவிடும்.
ஆமா, வீங்கி போயிடும்.
முதுவோ மூட்டை சுமக்கும், கால் தூண் போல வாங்கிவிடும், வயிறு உப்பி விடும், தலையோ ஆயிரம் சுக்களாக போய்விடும்.
மூட்டை சுமக்கும். ஆமா, வீங்கி விடும். அடடா, யாரு உங்களுடைய தந்தையா?
சாபத்தன்று அழைத்து விட்டார். உண்மைதான்.
சரி.
நான் சாபத்தை பெற்று எங்கே சென்றேன்?
எங்கே?
என் தாயாகிய கலைவாணி நடத்த சென்றேன்.
ஓ, அம்மா கலைவாணி கிட்ட போற.
உண்மைதான். என் தாயாகிய கலைவாணி, என் அம்மான்னு சொல்லக்கூடாது.
இல்லைங்க, தாய் கலைவாணி.
உண்மைதான்.
சரி.
அங்க போனவுடன், ஆனால் தாயே, என் தந்தை திருமொருவன் என்ன சாபத்தை விட்டான், என்ன தாய் என்று கேட்கும் பொழுது, இதுதானே என்னிடத்தில் மீனை இருக்கிறது, இந்த மீனை வைத்து மீனை மீட்டினால் எங்கிருந்தாலும் கலகம் கிடைத்து விடும் தெரிவித்தார்கள்.
சரி. ஓஹோ. ஓ, வீணையை பிடிச்சி மீட்டினா கலகம் இருக்கிற வந்துடும்.
உண்மைதான். அந்த மீனை வைத்து நான் கலகம் செய்ய முடியாது. அப்புறம் எங்க சென்றேன்?
எங்கே?
வெள்ளிங்கிரி சென்றேன்.
ஓ, வெள்ளிங்கிரி மலைக்கு போறீங்க.
உண்மைதான். வெள்ளிங்கிரி சென்றவுடன் யார் இருந்தார்கள்? உமா மகேஸ்வரன், என் தாயாகிய சத்தி அவர்களும் அமர்ந்து கொண்டிருந்தார்கள்.
சரி.
அவருடைய திருவடி வழிந்தேன். அடே நாரதா, என்ன இந்நேர வேலையில் ஓடி ஓடி வந்திருக்கிறேன், காரணங்கள் என்று கேட்க, என் தந்தையின்
என்ன சாபம் கொடுத்து விட்டார் என்று சொல்ல.
சாபத்தை கொடுத்து விட்டார்.
சரி.
ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்யாவிட்டால் ஊதுவ மூட்டை சுமக்கம், வயிறு விடும், கால் தூண் போல வீங்கிவிடும், தலையோ ஆயிரம் சுக்கலாக போய் சாப்பிட்டு விட்டான், என்ன தாத்தா செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது என் தாத்தா என்ன தெரிவித்தார்கள்?
ஆமா, வீங்கிவிடும். என்ன கொடுத்தார்?
இந்த ஜவமாலை கொடுத்தார்கள்.
ஓ, யாரு? சிவபெருமானாகப்பட்டவர் உங்களுக்கு சவமாலையை கொடுத்தார்.
உண்மைதான். இந்த மாலையை வைத்து நான் கலகம் செய்ய முடியாது.
ஓஹோ, எங்கே?
அங்கிருந்து எங்க சென்றேன்? சங்குதோரை சென்றேன்.
அட, நேர சோற போறீங்க, குள்ளானூருக்கு மேல இருக்குது.
ஏய், சங்குதோரகை.
சரி சரி.
அங்க போனவுடன் தாத்தாவை ஸ்ரீமந்த நாராயண ஆதிலட்சுமி அமர்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா.
அவருடைய வார்த்தை முடிந்தேன். என்னுடைய விளக்கத்தை சொன்னேன்.
சரி.
என் தாத்தா வாங்கிய ஸ்ரீமந்த நாராயணன் இந்த உத்தராட்ச மாலையை தந்தார்கள்.
ஆ ஆ ஓ, ஸ்ரீமந்த கண்ணன் இந்த முத்துராஜ கோட்டையை கொடுத்தா அப்படி.
உண்மைதான். இதை வைத்துக் கொண்டு தினந்தோறும் நாராயணா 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 என்று நாமத்தை ஓதினால் எங்க இருந்தாலும் கலகம் கிடைத்து இன்னும் தெரிவித்தார்கள்.
ஓய் ஆ சரி, ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் என்னுடைய கழகத்தான் சொல்லிக் கொண்டு போனால் காலங்கள் போதாது, நிறைய வேஷம் இருக்குது.
ஆமா ஆமாங்க.
அவர் இருந்தாலும் இன்றைய தினத்தில் கழகம் இல்லையா நான் என்ன செய்வேன்? என்ன இருவரும் கொண்டவர் சொன்னாங்க. நாராயணா நாராயணா வந்து விட்டதாடா, வந்து விட்டது.
வந்துருச்சா இருந்தாலும் பின்னாடி காட்டுக்கு போயிட்டு வச்சாட்டு.
எனக்கு முடக்க பேசுகிறாய் மகனே. நாராயண,
ஏங்க நீதான் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நான் கூட
கழகம் இருக்கும் வரை கிடைத்து விட்டது.
ஆனா பிரச்சனை இருக்கிற வந்துருச்சா?
உண்மைதான்.
எங்க சாமி பிரச்சனை இருக்குது?
நிகழ்நகரி ஆண்டு வரக்கூடிய எரிகண்டாசுரன் யமகண்டாசுரன் யாவாதி தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நேற்று தினம் அங்க தேவலோகத்துக்கு செல்ல செல்ல
ஆ ஆமா. ஆ யாரு யாரு? யமகண்டன் செல்லு. ஆ செல்லுல சாமி, அவங்க சும்மா.
யமகண்டனை ஸ்ரீமந்த நாராயணனுடைய இருக்கிற சக்கரம், அந்த சக்கரம் அது சிரத்தை துண்டாக அறுத்து விட்டது.
ஆ ஆ ஓ, சுதர்சன சக்கரம். ஓ, யமகண்டனை ஸ்ரீமந்த கண்ணன் கொன்று விட்டார்.
உண்மைதான்.
சரி.
இந்த செய்தி கொண்டு போய் எரிகண்டாசுரன் இடத்தில் சொன்னா அவனை என்னைக்கு கொஞ்சம் ஒரு நாட்ட வேண்டாம்.
ஆ ஆ சரி, பரவாயில்ல சாமி. உனக்கு இப்போதான் 7.5 நாள் சனி பிடிக்குது.
உக்காந்துச்சு.
ஆமா, எப்படியாவது யமகண்டன் சேர்த்து போயிட்டான்னு போய் அவங்க தம்பி எரிகண்ட கிட்ட சொன்னீங்கன்னா அவன் உன்னை கொல்றான், நீ சாவற இன்னைக்கு.
அப்படி கிடையாது. நம்மளுடைய யோசனைகள் எடுத்து சொன்னால் அவர் கூட அடிக்க மாட்டார்கள்.
ஆமா
முன்னாட்ட அடிக்கிறதுல கொஞ்சம் கம்மி தான்.
ஆமா ஆமா.
அவர் தானும் எங்க சொல்ல வேண்டும்?
சரி, எங்கே
நாராயண நாராயண. டேய் பரமானந்தம், இப்பொழுது எங்கே வந்திருக்கிறோம்?
சாமி? நாம நூறுத்து கூத்தாட வந்துக்கிறோம்.
இப்ப இல்லைங்க, 7, 7:30க்கெல்லாம் வந்துட்டோம் இடத்துக்கு.
ஏய், அத நான் கேட்கறா.
ஓய், சரி சாமி.
இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஆனா கரண்ட் பெருமா கோயில் கூத்தாட வந்துக்கிறோம்.
அட பாண்டுரங்கா நாராயணா,
ஏன் சாமி? ஓ, கதையில கேட்டீங்களா?
நாடகத்துல எங்க வந்திருக்கிறோம்?
நிகண்டகிரி எரிகண்டனை தேடி வந்துட்டோம்.
இப்பொழுது நிகண்டகிரி எரிகண்டாசுரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டும்.
இதுதாங்க நிகண்டகிரி. ஆமா. ஆ ஆமா சாமி.
இங்கெல்லாம் கொஞ்சம் சனங்களை ஓரம் ஒட்ட வேண்டும்.
இல்ல சாமி, அங்க போன அடி தப்பிச்சு இவத்தேனி சாவு.
நாராயண நாராயண.